காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. வாழ்க வளமுடன். குருப்பெயர்ச்சி பலன்கள். கும்பராசிக்கு குருப்பெயர்ச்சி என்ன செய்யும், எத்தகைய பலனை தரும் என்பதை பார்ப்போம். கும்பராசிக்கு நாலாம் இடத்துல குரு வராருங்க. நான்காம் இடம்ங்கிறது வந்து சுகஸ்தானம், தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அடுத்து வீடு வாகனங்களை குறிக்கக்கூடியது, கல்வியை குறிக்கக்கூடியது. வயசுக்கு தக்கன பலன் எடுங்க. நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி ஸ்தானம் நாலாம் இடத்துல குரு வரும்பொழுது அவங்களுக்கு படிப்பில் மந்தமாக இருந்தால் இந்த வருஷம் நல்லா இருக்கும், ஒரு பாயிண்ட்டு. வாகனங்கள் ஏதாவது பழுது இருந்துச்சுன்னா அதை நீக்கிற அமைப்பு, ரிப்பேர் பண்ணுற அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக வாங்குகிற எண்ணங்கள் உள்ளவங்களுக்கு வாகனம் கிடைக்கும். தாயார் நலன், கும்பராசிக்காரவங்களுக்கு தாயார் வந்து சுகவீனமாக இருந்தாங்கன்னா நாலாம் இடம் தாயார் ஸ்தானம். அங்கே குரு வரும்பொழுது அவங்களுக்கு ஆரோக்கிய குறைவு நீங்கும், நிச்சயமாக நீங்கும். ஒளிதானே குரு. நாலாம் இடத்துல குரு இருக்கக்கூடாதெல்லாம் சொல்கிறதெல்லாம் அது வந்து பழைய நூல்களில் தப்பான விஷயங்கள். எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வெளிச்சம் போட்டு காட்டுவார் குரு. அப்போ நாலாம் இடம் வெளிச்சமாகுது. கல்வி, வீடு, வாகனம், அதே மாதிரி தன் சுகம், என்ன சந்தோஷமாக இருக்கக்கூடியது, பிரயாணம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த நாலு தான். அது சிறப்பாக இருக்குங்க. அதனால நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். வீடு வாசல் ரிப்பேர் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரலாம். புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு உள்ள அமைப்பு வரலாம். வாடகை வீட்டுக்கு வாடகை வச்சிருக்கல, அவங்க தரலைன்னா அது க இப்போ இருந்து தருவாங்க. வீடு சம்மந்தமான விஷயங்கள் தான் இதெல்லாம். அதுக்கடுத்து எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். நல்லா பாருங்கள், பங்கு மார்க்கெட்டு எட்டு தான். வெளியில் போய் பிழைக்கிறது எட்டு. அவங்க ஜாதகத்துப்படி வெளியூரில் பிழைக்கலாம், வெளி மாநிலம் போகலாம், வெளியூர் வெளிநாடு போகலாம். அப்போ எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இருக்கும்போது நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கும்போது விசா எடுத்திருக்கீங்கல்ல, இப்போ கண்டிப்பாக போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும். எட்டு பன்னெண்டு. அடுத்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் நல்லா இருக்குங்க. தொழில் கொஞ்சம் மந்தகதியாக இருந்துச்சா நல்லா வரும், நல்லபடியாக வரும். தொழில் ஆரம்பிக்கிற சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. இன்னும் ஒன்றையும் சொல்லணும், ஜென்மச்சனி. அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி இல்லை, கண்டிப்பாக ஜென்மச்சனி தடை கொடுக்கும், நிச்சயம் தடை கொடுக்கும். அதை வந்து நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கணும். எல்லா ராசிக்கும் சொல்லலை, இதுக்கு சொல்கிறேன். அப்போ ஜென்மச்சனி தடை கொடுக்கும். அப்போ நீங்கள் காலபைரவருக்கு போய் சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபடணும். காலபைரவர் சனியுடைய அதிபதி. சனியெல்லாம் கும்பிடக்கூடாது, ச காலபைரவர் கும்பிடுங்க. ஜென்மச்சனிக்கு வந்து காலையில் பழைய சாதத்தில் எள்ளை கலந்து காக்காக்கி வைங்க, அது ஒரு பிரீதி. ஊனமுற்றவர்களுக்கு உதவுங்க, கேண்டி கிராஃப்ட்டுக்கு உதவுங்க, அது சனிக்கு உள்ள பிரீதிங்க.
அதே மாதிரி கருப்பு நிற பொருள் தானம் பண்ணுங்க. இதை இது சனிக்கான பரிகாரம். இது காலபைரவருக்கு விளக்கு போடுங்க. அப்படி செஞ்சுட்டீங்கன்னா அந்த ஜென்ம சனியை மீறி குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன் தருவார். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டு. பங்கு மார்க்கெட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. க க அதே மாதிரி தொழில் நல்லாயிருக்கும், சிறப்பு. இப்படி இருக்கிற பலன் கும்பராசிக்கு இருக்குது. ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்குங்க குரு பகவானுடைய பயிற்சி. உங்கள் ஊரில் ஊருக்கு ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று சனிக்கிழமை சனிக்கிழமை சிவ சிவபெருமானுடைய அவரையும் வணங்கிட்டு காலபைரவரை வழிபடுங்க. அடுத்து அது சனிக்காக சொல்கிறேன், ஜென்ம சனிக்கு. குரு பகவானுக்கு வந்து குருவை வழிபடுங்க. வியாழக்கிழமை சென்று வழிபட்டு அவருக்கு வந்து மஞ்சள் ஆடை கொடுங்க. நீங்களே மஞ்சள் துணிகளை வச்சுக்கலாம், மஞ்சள் ஆடை தானம் பண்ணலாம். சக்கரை பொங்கல் விநியோகம் பண்ணலாம். அது வந்து இனிப்பு தானே, குரு இனிப்புக்கு உள்ளவர் தானே, அதையும் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுங்க. அது மனநிறைவடையும் போது உங்களுக்கு நல்ல பலன்கள் வருங்க. கும்பராசிக்கு ஜென்மச்சனியுடைய அழுத்தம் குறைஞ்சு குரு பகவானுடைய பலன்கள் கிடைக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.